சொந்தமா ஒரு வீடு கட்டணும்ன்றது நம்மள நிறைய பேரோட கனவா இருக்கு. நான் வீடுன்னு குறிப்பிடுறது வெறும் சிமெண்ட் செங்கலை மட்டும் இல்ல, அதுல வாழ்ற மனுஷங்களோட உணர்வையும் சேர்த்துதான். அப்படி அந்த மனுஷங்களை அந்த வீடு பத்திரமா பாத்துக்கணும்ல, அதுக்கு அந்த வீடை குவாலிட்டியா கட்டணும்ல.
வணக்கம் Arumbu real estate. இன்னைக்கு நாம பார்க்க போற ப்ராப்பர்ட்டி நம்ம தஞ்சாவூர் நேர் பை சப்தகிரி நகரில் ஒரு அரை கிலோமீட்டர்ல வாக்கபுள் டிஸ்டன்ஸ் தான் இருக்கு. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற எல்லாம் வீடியோ நீங்க பார்க்கலாம். நம்ம தஞ்சாவூர்ல ஒரு சூப்பரான தரமான வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. பிளாட் சைஸ் ஆயிரத்து ஐம்பது, பில்டிங் சைஸ் ஆயிரத்து ஐநூறு, திசை வடக்கு பார்த்த வீடு. போர்வெல் இருநூற்று இருபது போடப்பட்டது. ஜோ பிட் சம்பு காம்பவுண்டு நாலு பக்கம் போட்டு கொடுத்து இருக்காங்க. பில்டிங் உங்களுக்கு தரமா கட்டி கொடுத்திருக்காங்க. நூறு சதவீதம் மணல் சேம்பர்கள், அக்மர் கம்பிகள், டால்மியா சிமெண்ட் ஒவ்வொன்னும் காளான் பாக்ஸ் போட்டு பில்லர் எழுப்பி தான் கான்கிரீட் போட்டு கட்டி கொடுத்திருக்காங்க. இந்த அழகிய வீட்டின் விலை அறுபத்தேழு லட்சம் விற்பனைக்கு உள்ளது. எங்கள் இடத்தில் அனைத்தும் கிடைக்கும். New house, old house, plot, commercial building, commercial plot, advance agreement, register, bank loan வசதி, டாக்குமெண்ட் ரைட்டர் அனைத்தும் செய்து தரப்படுகிறோம். வீடு மனை வாங்க விற்க எங்களை தொடர்பு கொள்ளவும். வாங்க பார்க்கலாம். நன்றி வணக்கம்.